ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் சேனலில் வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்ற மாதிரி அந்த புற்றுநோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து பிளட் கேன்சர் எப்படி வருது அப்படின்ற மாதிரி தான் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் எப்படி வருது அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஃபுல்லாக நம்ம வீடியோவை பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். முதல்ல இது எப்படி வந்து ஆரம்பிக்குது, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் எதனால் வருது அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம். எப்படி வருதுன்னா, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து பெரும்பாலும் வந்து மனித பாபிலோ வைரஸ் அப்படின்றது ஹெச்பிவி அப்படின்ற வைரஸ்லேருந்து தான் நம்மளுக்கு வந்து பாலியல் தொடர்பு ரீதியாக தான் இந்த தொற்று வந்து ஏற்படுகிறது. வந்து பாலியல் செக்ஸ் வச்சுக்கும் போது, அந்த பாலியல் தொடர்பு வந்து வச்சுக்கும் போது இது வந்து வருகிறது. இது எங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு பிக்சரில் பார்க்கும். கர்ப்பப்பை வாய் அப்படின்ற மாதிரி கர்ப்பப்பை வாய் ஒரு மாதிரி ரெட்டிஸாக இருக்குது பாருங்களா, கட்டி மாதிரி அந்த மாதிரி தான் தோன்றும். இந்த மாதிரி கட்டி மாதிரி தோன்றும். உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் இது வந்தால் அப்படின்ற மாதிரி பார்த்தா, அடிவயிறு பெயினாக இருக்கும், முதுகு வலி இருக்கும், சிறுநீரகத்தில் சில பாதிப்புகளும் ஏற்படும், கால் வீக்கமாக இருக்கும், ரொம்ப ப்ளீடிங்காக இருக்கும், வெஜினல் ப்ளீடிங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிளட் வெஜினல் ப்ளீ டிஸ்சார்ஜும் நிறையா இருக்கும், வெயிட் வந்து ரொம்ப லாஸ் ஆகும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். இது வந்தால் நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம பார்ப்போம். இது வந்தால் முதல்ல வந்து ஹெச்பிவி த தடுப்பூசி போட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் சர்ஜரி, அதுக்கப்புறம் chemotherapy, radiation therapy, targeted therapy அப்படின்ற மாதிரி நிறையாவும் இருக்குது. அது முதல்ல வந்து அறுவை க சிகிச்சை மூலமாகவும் பார்க்கலாம், கதிர்வீச்சு சிகிச்சை மூலமாகவும் பார்க்கலாம், ஹீமோதெரப்பி, நோய் எதிர்ப்பு சிகிச்சை, இந்த மாதிரி நாலு சி நாலு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் நம்மளுக்கு இருக்குது. அது வந்து நம்ம எது வேணாலும் பார்த்துக்கலாம். எப்படி இருக்குது பார்த்துங்க. ஒரு மாதிரி கேன்சர் வந்துச்சுன்னா அந்த மாதிரி கசிவாக இருக்கும். அது வந்து ஸ்டேஜ் டூ அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறோம். கட்டி மாதிரி சின்ன சின்ன பொறி பொறியாக கட்டி வரும். இதில் என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் கம்மி ஆகும் அப்படின்ற மாதிரி பார்க்கும். இந்த ஃபுட்டுஸ்லாம் வந்து ஃபுட்டு கீரை வகைகள், கார்ன்ஃப்ளவர் பூ அண்ட் ஃபுட்டு வந்து நம்ம சாப்பிட்டா அதனால் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். ட்ரெடிஷ்னல் டீ அப்படின்ற மாதிரியும், இந்த ஆர்கானிக் மீட்ஸ் அப்படின்ற மாதிரியும், fresh juice, orange, bright orange fruit, வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கிறதுனாலையும், இந்த நட்ஸு, சீட்ஸு அந்த மாதிரி எடுத்துக்கிறதால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து அது குறைய வாய்ப்பு இருக்குது, வரதும் கொஞ்சம் தடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த மாதிரியான பிரச்சனைக்கெலாம் தீர்வு வந்து பார்க்குறோம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுங்க. எப் நீங்கள் கேட்குற டவுட்ஸ் எல்லாமே வந்து நான் கிளாரிஃபையாக உங்களுக்கு வீடியோ போடுவேன். Thank you.